Washington approach.
Hey, this is Dulles Approach Control. We're tracking a fast-moving primary heading towards the White House. The White House has been advised.
All right, I'll tell him.
Change.
Yeah.
Okay, I'll keep you advised.
Thank you very much.
3402 ground.
Hey, Tower, did you see that? Hello?
Crystal City, just north of Crystal City.
Just to the north of your tower.
Just big. Give that.
Do you hear me?
Yeah, stop all departures.
Thank you.
See what happened? Yeah, went in the Pentagon. Went into the Pentagon. Looks like it went in the Pentagon.
வழக்கமான சூரியன் உதயம் போல அமெரிக்காவோட நியூயார்க் நகரத்துக்கு அந்த நாள் இல்லை. செப்டம்பர் 11ஆம் தேதி 2001வது ஆண்டு சரியா காலை 8:46 மணிக்கு முதல் விமானம் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் 11 உலக வர்த்தக மைய வளாகத்தோட வடக்கு கோபுர கட்டடத்தை தாக்குது. இந்த அதிர்ச்சி குறையிறதுக்குள்ள சரியா காலை 9:03 மணிக்கு இரண்டாவது விமானம் யுனைடெட் ஏர்லைன்ஸ் 175 தெற்கு கோபுரத்தை தாக்குச்சு. இந்த ரெண்டு விமானங்கள் கடத்தப்பட்ட அதே நேரத்துல தான் மூணாவது விமானமான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் கடத்தப்பட்டிருந்துச்சு. கடத்தல் திட்டங்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு. அடுத்த கணம் அமெரிக்காவோட நியூயார்க் நகரம் ஸ்தம்பிச்சு போச்சு. எங்க பார்த்தாலும் பயம், பீதி, மரண ஓலம். வரலாற்றுல செப்டம்பர் 11 தாக்குதல்னு அழைக்கப்படுற இந்த நிகழ்வு, அதோட கதையை பார்க்கலாம் வாங்க. இது கதாகுரு, நான் கலைச்செல்வன். அந்த நாள்ல அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் காலை 8:10 மணிக்கு லாஸ் ஏஞ்சலஸ் நகரம் நோக்கி போக தயாரா இருந்துச்சு. அது போயிங் 757 ரகத்தை சேர்ந்தது. கலித் மிக்தார், மஜேத் மொஹத் ரெண்டு பேரும் காலை 7:15 மணிக்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் டிக்கெட் கவுண்டர்ல செக்கிங் செஞ்சாங்க. அடுத்து 20 நிமிடங்கள்ல ஹனி ஹெஞ்சா சகோதரர்கள் நவாப் அல் ஹஸ்மி அப்புறம் சலேம் அல் ஹஸ்மி கூட்டணியில சேர்ந்தாங்க. இவங்க 5 பேரும் தான் கடத்தல்காரங்கன்னு சொல்லுது 9/11 விசாரணை ஆணைய அறிக்கை. மிக்தாரோ மொஹைத்தும் தங்களோட கைப்பைய எக்ஸ்ரே பரிசோதனைக்காக வச்சுட்டு மெட்டல் டிடெக்டர் கருவியை கடந்தப்ப பெரும் சத்தத்துல அலாரம் அடிச்சது. ரெண்டாவது மெட்டல் டிடெக்டர் கருவி வழியா போக சொன்னாங்க காவலர்கள். ஆனா அதுல சந்தேகத்துக்கிடமான எதுவும் தெரியல. அதுக்கு பிறகு 5 பேரும் விமானத்துல ஏறி உட்கார்ந்தாங்க. 2 விமானிகள், 4 பணியாளர்கள், அப்புறம் கடத்தல்காரர்களையும் சேர்த்து மொத்தம் 58 பயணிகள் விமானத்துல இருந்தாங்க. சரியா 8:20 மணிக்கு விமானம் புறப்பட்டுச்சு. 8:46 மணிக்கு 35,000 அடி உயரத்தை எட்டுச்சு. 8:50 மணி வரை விமானத்துல இருந்த கட்டுப்பாட்டு அறைக்கு சிக்னல் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு தகவல் தொடர்பு முற்றிலுமா துண்டிக்கப்பட்டு இருந்தது. இந்த நேரத்துல தான் விமானம் கடத்தப்பட்டிருக்கலாம்னு கணிக்குது 9/11 விசாரணை அறிக்கை. சரியா 8:54 மணிக்கு தன்னோட வழக்கமான பாதையிலிருந்து விமானம் தெற்கு நோக்கி திரும்பிச்சு. விமானத்தோட ரேடார் சிக்னல் இருந்து துண்டிக்கப்பட்டிருந்துச்சு. கொஞ்சம் முன்னாடி தான் நியூயார்க் வர்த்தக மைய கட்டிடத்தோட வடக்கு கோபுரத்துல அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் 11 மோதி இருந்துச்சு. அமெரிக்காவோட வடமேற்கு விமான நிலையங்கள்ல இருந்து எந்த விமானமும் புறப்படக்கூடாதுன்னு உடனடியா உத்தரவு செஞ்சாங்க. சரியா 9:12 மணிக்கு விமான பணிப்பெண் ரீனிங் மே லாஸ் வேகாஸ்ல இருக்கிற அவரோட அம்மாவுக்கு ஃபோன் செஞ்சாங்க. 6 பேர் சேர்ந்து விமானத்தை கடத்திட்டதா சொன்னாங்க. அந்த தகவல் அப்படியே விமான நிறுவன அதிகாரிகளுக்கு சொல்லப்பட்டது. சரியா 9:12 மணிக்கு பார்பரா ஓல்சன்கிற பயணி தன்னோட கணவர் டெட் ஓல்சனை தொலைபேசியில தொடர்பு செஞ்சாங்க. டெட் ஓல்சன் அமெரிக்காவோட சொலிசிட்டர் ஜெனரலா இருந்தாரு. பயணிகள் எல்லாரும் விமானத்தோட பின் பகுதியில நிற்க வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. கடத்தல்காரங்க கத்தி மாதிரி ஆயுதங்களை வச்சிருக்கிறதாவும் பார்பரா சொன்னாங்க. அந்த நேரத்துல இரட்டை கோபுரங்கள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அந்த விஷயத்த பார்பரா கிட்ட டெட் சொன்னாரு. அந்த நேரத்துல வாஷிங்டனை நோக்கி விமானம் ஒண்ணு வந்துகிட்டு இருந்ததால அமெரிக்க அதிபர் மாளிகை, நாடாளுமன்றம் போன்ற முக்கிய பகுதிகளை உஷார்படுத்தினாங்க. ஆனா பயங்கரவாதிகளோட இலக்கு அமெரிக்காவோட பாதுகாப்புத்துறை தலைமையகமான பென்டகன். கடத்தல்காரர்களோட பிடியில இருந்த விமானம் சுமார் 850 கிலோமீட்டர் வேகத்துல பென்டகன் கட்டடத்தோட மேற்கு பகுதியில் சீறி பாஞ்சது. விமானத்துல இருந்த 5 சதிகாரர்கள் உள்பட 64 பேரும் உயிரிழந்தாங்க. அப்போ மணி சரியா 9:37. அந்த நேரத்துல சுமார் 18,000 பேர் கொண்ட பென்டகன் கட்டடத்துல ஒரு பெரிய விபத்து நடந்துச்சு. அவங்கள 125 பேர் கொல்லப்பட்டாங்க. இதுல 75 இராணுவ அதிகாரிகளும் அடக்கம். கட்டடத்தோட ஒரு பகுதி முற்றிலுமா இடிந்து விழுந்துச்சு. நவீன கருவிகள் வச்சிருக்கும் இடம் என்பதால மீட்பு பணி ரொம்ப வேகமாக நடந்துச்சு. 10 நிமிஷத்துல மீட்பு குழு தங்களோட வேலையை தொடங்கினாங்க. வாஷிங்டனை நோக்கி கடத்தப்பட்ட விமானம் வருது. அது இராணுவ தலைமையகத்துல மோதப்போகிறதுங்கிறத அறிஞ்ச இராணுவம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஓரிரு நிமிஷங்களே இருந்தன அப்படின்னு 9/11 விசாரணை அறிக்கை முடிவுக்கு வந்தது. பென்டகன்ல தாக்குதல் நடத்துறதுக்கு கொஞ்சம் முன்ன அந்த விமானம் தான் நியூயார்க்ல 2வது கோபுரத்தை தாக்குச்சுன்னு அதிகாரிங்க தவறா கருதி இருந்தாங்க அப்படின்னு விசாரணை அறிக்கை சொல்லுது. சேதமடைஞ்ச பென்டகன் கட்டடத்தை சரி செய்ய சுமார் 3500 கோடி ரூபாய் செலவு செஞ்சாங்க. தாக்குதல்ல உயிரிழந்தவங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு நினைவிடமும் அமைச்சாங்க. அந்த நாள்ல 3 விமானங்கள் கடத்தப்பட்டு முக்கிய இலக்குகளை குறி வச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதால அமெரிக்கா முழுசும் பதற்றம் ஏற்பட்டுச்சு. முதல் விமானம் பாஸ்டன்ல இருந்து புறப்பட்டு வர்த்தக மைய கட்டிடத்தோட வடக்கு கோபுரத்துல மோதிச்சு. ரெண்டாவது விமானம் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வர்த்தக மைய கட்டடத்தோட தெற்கு கோபுரத்துல மோதிச்சு. மூணாவது விமானம் வாஷிங்டன்ல இருந்து புறப்பட்டு மறுபடியும் அதே பகுதிக்கு திரும்பி பென்டகன் கட்டடத்துல மோதிச்சு. 3 கட்டிடங்களுமே அமெரிக்காவோட முக்கிய அடையாளங்கள். முதல் விமானத்தை இயக்கிய தீவிரவாதி முகமது அட்டாவோட பேச்சு உண்மையா இருந்தா பயங்கரவாதிகளோட பிடியில சில விமானங்கள் இன்னும் இருந்திருக்கணும். அந்த எண்ணிக்கை எத்தனைங்கிறது பத்தி தெரியாததால பதற்றம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதே நேரத்துல பயணிகள் எல்லாரும் சேர்ந்து 4-5 கடத்தல்காரர்கள் தடுத்து விட முடியாதான்னு கேள்வியும் எழும்புச்சு. இன்னொரு விமானமும் அப்படிப்பட்ட வீரத்துக்கும் துணிச்சலுக்கும் அடையாளமா மாறிச்சு. அமெரிக்காவோட இராணுவ தலைமையகம் பென்டகன் ஐங்கோண வடிவ அமைப்பு கொண்ட கட்டடம். இது தலைநகரான வாஷிங்டன் டிசியை ஒட்டுன வர்ஜீனியா மாநில எல்லைக்குள்ள இருக்குது. உலகத்தோட மிகப்பெரிய அலுவலக வளாகங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதோட கட்டுமான பரப்பு சுமார் 150 ஏக்கர், அதாவது 65 லட்சம் சதுர அடி. 5 பக்கங்கள், தரைக்கு மேல 5 மாடிகள்னு பென்டகன்கிற சொல்லுக்கு ஏத்த மாதிரி தனக்குள்ள கொண்ட கட்டடம் அது. இதோட மையத்துல ஐங்கோண வடிவத்துல 5 ஏக்கர் பரப்பளவுல கிரவுண்ட் ஜீரோன்னு அழைக்கப்படுற இடம் ஒன்றும் இருக்குது. உலகத்தோட பல முக்கிய போர்களுக்கான திட்டங்கள் வகுக்கப்படுகிறது இங்கதான். உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதும் இங்கதான். விமானத்துல இருந்தவங்களும் பென்டகன் கட்டடத்துல இருந்தவங்களும் சேர்த்து மொத்தம் 180 பேர் இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டாங்க. 1800கள்ல பிரிட்டிஷ் படைகள் வாஷிங்டன் நகர எரிச்ச சம்பவத்துக்கு பிறகு அங்கு நடந்த மிகப்பெரிய தாக்குதல்னா அது இதுதான். செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்காவோட நியூயார்க் நகரத்தோட உலக வர்த்தக மைய கட்டடங்கள்ல விமானங்கள் மோதிய செய்தி வெளியாகி உலகமே அதிர்ச்சியில ஆழ்ந்திருந்த நேரத்துல பென்டகன் மேல இன்னொரு விமானத்தை மோத செஞ்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்துச்சு. உலக வல்லரசோட இதயத்து மேல நடந்த தாக்குதல் அது. அமெரிக்கா ஸ்தம்பிச்சு போய் நின்னுச்சு. இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை இப்போது பார்ப்போம். பாஸ்டன் நகரம் அமெரிக்காவோட கிழக்கு கடற்கரையோரம் நியூயார்க்கு வடக்கே இருக்கிற அழகான நகரம். செப்டம்பர் 11ஆம் தேதி பாஸ்டன் நகர விமான நிலையத்தில் இருந்து கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்துக்கு போக தயாராக இருந்தது அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் 11 என்கிற விமானம். போர்ட்லாண்ட் நகரத்தில் இருந்து பாஸ்டனுக்கு இன்னொரு விமானத்துல வந்தான் முகமது அட்டா, அப்புறம் அப்துல் அஜீஸ் அல் ஒமரி. இவங்க 2 பேரும் விமானத்துல பயணம் செய்யணும். அவங்க நண்பர்களான Walid Al Hesri, Wael Al Hesri, Saddam Al Suhaimi இந்த 3 பேரும் ஒரு வாடகைக்கார பிடிச்சி பாஸ்டன் விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. காலை 7 மணியாக இன்னும் 8 நிமிஷம் இருந்தது. CAPPSங்கிற கணினி முறையில தேர்வு செய்யப்படுற சோதனைகளை கடந்து தான் விமானத்துக்கு போக முடியும். வயல், வலித் அப்புறம் சதாம் அல் சுகாமி இவங்க கூடுதல் பரிசோதனைக்காக CAPPS அமைப்பு தேர்வு செஞ்சது. இருந்தும் அவங்க கிட்ட இருந்து எதுவும் கைப்பற்றப்படலை. அதனால 5 பேரும் விமானத்துக்கு செல்ல அனுமதிச்சாங்க. விமானத்துல வெவ்வேறு பகுதிகளில் இருக்கையில தேர்வு செஞ்சு உட்கார்ந்தாங்க இந்த 5 பேரும். அது போயிங் 767 ரக விமானம். 8 விமான பணியாளர்களோட மொத்தம் 81 பயணிகளோட விமானம் புறப்பட்டப்ப மணி சரியா 7:59. பாஸ்டனோட லோகன் விமான நிலையத்தோட ஓடு பாதையில சீறி பாய்ஞ்ச விமானம் சில நிமிஷங்கள்ல வானத்துல பறக்க தொடங்கிச்சு. 15 நிமிஷத்துக்குள்ள தரையில இருந்து 26,000 அடி உயரத்துக்கு போச்சு விமானம். தலைமை விமானியான கேப்டன் ஜான் வோக்னோவஸ்கி தரை கட்டுப்பாட்டு அறையில இருந்து வந்த சில கட்டளைகளை பின்பற்றினாரு. சீட் பெல்ட்டுகளை அகற்றினதுக்கு அப்புறம் பணிப்பெண்கள் தங்களோட இயல்பான சேவைகளை செய்ய தொடங்கினாங்க. விமானம் 35,000 அடிக்கு கொண்டு போக தரை கட்டுப்பாட்டு அறையில இருந்து அறிவிப்பு வந்துச்சு. ஆனா எந்த பதிலும் தர கட்டுப்பாட்டு தளத்துக்கு திருப்பி வரவே இல்லை. தொடர்ந்து முயற்சி நடக்குது, ஆனா எதுவும் பலன் அளிக்கல. இந்த தகவல்களோட அடிப்படையில சரியா 8:14 மணியை ஒட்டிய நேரத்துல விமானம் கடத்தப்பட்டிருக்கணும்னு அமெரிக்க விசாரணை ஆணையம் முடிவுக்கு வந்துச்சு. அந்த நேரத்துல இரு விமான பணியாளர்கள்ல தீவிரவாதி இருவர் ஆயுதங்களால குத்தி காயப்படுத்தி இருந்தாங்க. இந்த தகவல்கள் எல்லாம் விமான பணிமணியான பெட்டி வோங் தன்னோட இயர்போன் மூலமா வடக்கு கரோலினாவோட அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் முன்பதிவு அலுவலகத்தை தொடர்பு வச்சு விமானம் கடத்தப்பட்ட செய்தியை அவங்க சொன்னாங்க. காக்பிட்ல இருந்து எந்த பதிலும் இல்லை. உயர் வகுப்புல யாரோ குத்தப்பட்டிருக்காங்க, எங்களால மூச்சு கூட விட முடியல, விமானம் கடத்தப்பட்டிருப்பதா நானும் நினைக்கிறேன்னு சொன்னப்பதான் அமெரிக்கா மீதான பயங்கரவாத தாக்குதலுக்கான முதல் எச்சரிக்கை. ஹவாயில விடுமுறையை கழிக்க அவரே இந்த விமானத்துல பணியாற்ற முன் வந்தாரு. அவர் பேசிய உரையாடலோட ஒளிப்பதிவு பின்னாடி பொது வெளியில வெளியிட்டாங்க. பெட்டி ஓங் அளிச்ச தகவல் உடனடியா தரை கட்டுப்பாட்டு மையத்துக்கு பறந்துச்சு. ஏற்கனவே தரை கட்டுப்பாட்டு மையம் விமானத்தை தொடர்பு கொள்ள இயலாம பதற்றத்துல இருந்ததால இந்த தகவல் கிடைச்சதும் விமானம் கடத்தப்பட்டதை உறுதி செஞ்சாங்க. உலக வல்லரசான அமெரிக்காவோட விமானம் அதன் வான் எல்லைக்குள்ளேயே கடத்தப்பட்டிருந்தது. பதட்டம் இன்னும் அதிகமாச்சு. விமானம் ரொம்ப தாழ்வா பறந்துச்சு. அந்த நேரத்துல விமானத்தோட வேகம் மணிக்கு 740 கிலோமீட்டர். கண்ணுக்கு எட்டுற தொலைவில் வர்த்தக மைய கட்டிடம் வந்தது. பயங்கரவாதிங்க திட்டமிட்டபடி வர்த்தக மைய வளாகத்தோட வடக்கு கட்டடத்துல விமானத்தை மோதினாங்க. 93வது மாடிக்கும் 99வது மாடிக்கும் இடையே அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் 11 விமானம் புகுந்துச்சு. அப்போ மணி சரியா 8:46 இருக்கும். பெரும் சத்தத்தோட நெருப்பும் கரும் புகையும் எழுந்துச்சு. மக்களோட அபய குரல்களை கேட்க முடிஞ்சிச்சு. ஆனாலும் உள்ள சிக்கியிருந்தவங்களால தப்பிக்க முடியல. வேறு யாரும் உள்ள போய் காப்பாற்றவும் முடியல. ஏன்னா விமானத்தோட எரிபொருள் கட்டிடத்தோட 22வது மாடி வரைக்கும் கீழ் நோக்கி வடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இதனால கட்டடம் முழுசும் நெருப்பு பரவி கொழுந்து விட்டு இருந்துச்சு. இந்த சம்பவத்தை மக்கள் முழுமையா உள் வாங்கிக்க முடியாத நிலையில அடுத்த அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அட்டா சொன்னது மாதிரி கடத்தல்காரங்களோட கட்டுப்பாட்டுல இன்னும் சில விமானங்கள் இருந்துச்சு. அவ இன்னும் பேரழிவை உருவாக்க வானத்துல பறந்துகிட்டு இருந்துச்சு. செப்டம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு மொத்தம் 4 விமானங்கள் கடத்தப்பட்டு இருந்துச்சு. என்ன நடக்குதுன்னு புரிஞ்சு கொள்றதுக்குள்ள பெரும் சேதத்தை அமெரிக்கா சந்திச்சது. அட்டா தலைமையில 5 பேர் கடத்திட்டு போன அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் 11 விமானம் உலக வர்த்தக மைய வளாகத்தோட வடக்கு கட்டடத்தை சேதப்படுத்தினப்ப அந்த விமானம் கிளம்பின அதே விமான நிலையத்தோட மற்றொரு விமான முனையத்திலிருந்து புறப்பட்ட இன்னொரு விமானமும் நியூயார்க்கை நோக்கி வந்துகிட்டு இருந்தது. இந்த விமானத்தோட பெயர் யுனைடெட் ஏர்லைன்ஸ் 175. பாஸ்டன்ல புறப்பட்ட நேரம் காலை 8:14 மணி. அந்த நேரத்தில் தான் முதல் விமானம் வானிலை கடத்தப்பட்டிருந்துச்சு. மார்வன் அல் சில்ஹி தலைமையில் Fawaz bin Hamad, Mohammed Al Hasari, Ahmed Al Hamdi, Hamza Al Hamdi என மொத்தம் 5 பேர் யுனைடெட் ஏர்லைன்ஸ் 175 விமானத்துக்குள்ள இருந்தாங்க. இந்த விமானமும் லாஸ் ஏஞ்சலஸ் நகரம் நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. இவங்க விமானத்துல ஏறுறதுக்கு முன்னாடி சில தடைகளை எதிர்கொண்டாங்க. இவங்கள சிலருக்கு சரியா ஆங்கிலம் பேச வரல. அதனால டிக்கெட் கொடுக்கிற பணியாளரோட கேள்விகளை புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்ல இவங்களால முடியல. அப்புறம் ரொம்ப மெதுவா கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கினாங்க. முதல்ல விமானத்தை கடத்தின அட்டா மாதிரி ஆட்கள் போல CAPPS கணினி பரிசோதனை அமைப்புல ரெண்டாவது விமானத்தை கடத்தின யாரும் சிக்கலை. அதனால ரொம்ப எளிமையா அவங்களால விமானத்துக்குள்ள போக முடிஞ்சது. இவங்கள 2 பேர் ஐக்கிய அரபு எமிரேட் நாட்டை சேர்ந்தவங்க, 3 பேர் சவுதி அரேபியால இருந்து வந்தவங்க. கத்தி, தடி போன்றவை தான் இவங்க கடத்தலுக்கு பயன்படுத்தின ஆயுதம். அதனால தான் விமான நிலைய பாதுகாப்பு சோதனையை இவங்களால ரொம்ப எளிமையா கடந்து வர முடிஞ்சது. இந்த தாக்குதல்ல ட்வின் டவர்னு அழைக்கப்பட்ட இரட்டை கோபுரம் எரிஞ்சு முழுசும் சாம்பலாச்சு. இந்த தாக்குதலுக்கு மூளையா செயல்பட்டதுன்னு ஒசாமா பின் லேடன் மற்றும் அவர் தலைமை ஏற்கிற அல் கொய்தா இயக்கம்தான்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒசாமா பின் லேடனை கண்டுபிடிக்க அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் அவரோட அரசு ஆப்கானிஸ்தான் மேல போரையே நடத்துச்சு. ஒசாமா பின் லேடனை கண்டுபிடிக்க முடியாம போய் கடைசியில போர்ல இருந்து பின் வாங்கிச்சு. கடைசியில ஒபாமா ஆட்சி காலத்துல ஒசாமா பின் லேடன் பாகிஸ்தான் நாட்டுல ஒளிஞ்சு இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அந்த நாட்டுக்குள்ளேயே அந்த நாட்டுக்கே தெரியாம அதோட சிறப்பு இராணுவ படையான சீல் படையை அனுப்பி ஒசாமா பின் லேடனை பிடிச்சு சுட்டு கொன்னது அமெரிக்க அரசு. ஆனா தாக்குதல் நடந்தப்போ தெரிஞ்சும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாம அந்த தாக்குதலை பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தி கொள்ள அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் முடிவு செஞ்சாருன்னு சொல்லப்படுது. அதனாலேயே விமானம் மோத உள்ள கட்டிடங்கள்ல குண்டுகளை முன்கூட்டியே வச்சு கட்டிடம் துளி கூட முச்சம் இல்லாம உருக்கொலைய செஞ்சாங்கன்னு சொல்லப்படுது. தீவிரவாதிகளோட உண்மையான இலக்கு ஒருவேளை பென்டகன் கட்டிடமாக மட்டும் இருந்திருக்கலாம்னு சந்தேகம் அரசுக்கு இருக்குது. ஆனா கடத்தப்பட்ட 4 விமானங்கள்ல எதுவுமே அந்த பக்கம் வரவே இல்லை. 2 வர்த்தக மைய கட்டிடங்கள்ல மோதிச்சு, 1 பென்சில்வேனியாவில் மோதி நொறுங்கிடுச்சு. இன்னொரு விமானம் எங்க போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்புது. இந்த தாக்குதலுக்கு பிறகு தீவிரவாதிங்கிற பெயரோட அர்த்தமே மாறி போச்சு. நாட்டுக்குள்ளேயே உரிமைகளுக்காக போராடுற குழுக்களை உலகமே தீவிரவாதிகள்னு முத்திர குத்தி பார்க்க ஆரம்பிச்சது. குறிப்பா விடுதலை புலிகள் அதுவரை உலகம் பார்த்த விதம் வேற. ட்வின் டவர் அட்டாக்கிற்கு அப்புறமா உலகம், குறிப்பா அமெரிக்கா பார்த்த விதம் வேற. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட இலங்கை அரசு முழுவதுமா விடுதலை புலிகள் இயக்கத்தையே அழிச்சு ஒழிச்சது. இதை காரணம் காட்டி ஆப்கானிஸ்தான் மேல போர் தொடுத்துச்சு. அங்க இருக்கிற தாலிபான் ஆட்சியை அகற்ற போறோம்னு சொன்னது. கடைசியில தன்னோட படைகளை ஆப்கானிஸ்தான்ல இருந்து அகத்தின பின்னாடி இப்போ ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ எந்த ஊடகமும் தாலிபான் கொடுமையானவங்க அப்படின்னு புலம்புறது கிடையாது. முன்ன சொன்ன மாதிரி ஒசாமா பின் லேடனை தேடுறன்னு அந்த நாட்டையே நாசமாக்குச்சு அமெரிக்கா. முதல் முறையா கெமிக்கல் குண்டுகளை வியட்நாம் போர்ல உபயோகிச்சு அந்த நாட்டையே சின்ன பின்னமாக்கிச்சு. முதலும் கடைசியுமா அணுகுண்டை உபயோகிச்சு ஜப்பானோட ஹிரோஷிமா நகசாகி நகரங்களை எரிச்சது அமெரிக்கா. ஈராக் போர், ஏன் இப்ப நடக்கிற உக்ரைன் இஸ்ரேலிய போர் வர அமெரிக்கா பண்ணாத அட்டூழியமே இல்லை. முதல் முறையா தன்னோட நாட்டுக்கு உள்ளேயே வந்து தாக்குனதை வல்லரசு அமெரிக்காவால ஒத்துக்க முடியல. சொல்லப்போனா உலக அமைதிக்கு தீவிரவாதிகளை விட அச்சுறுத்தலா இருக்கிறது அமெரிக்கா அரசுதான்னு ஒரு பெரிய சந்தேகம் எழுது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த காணொலியை ஒரே ஒரு லைக் கொடுத்து ஆதரியுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் உங்களுடைய ஆதரவு எங்களை மேலும் மேலும் உயர்த்தும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.